அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் பேர் உதயசூரியன் ஐந்து முறை எம்எல்ஏ அவருடைய இந்த பகுதியில் எல்லாமே கள்ளச்சாரம் காசிட்டு இருக்கிறாங்க எல்லா மக்களுக்கும் தெரியும் ஊடகத்துக்கும் தெரியும் காவல்துறை தெரியும் மக்களுக்கும் தெரியும் நானும் இங்க தேர்தல் பிரச்சாரம் பல முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில் அங்க மலை இருக்கு கல்வராயன் மலை அந்த மலையில் முப்பதாயிரம் வாக்குகள் அந்த முப்பதாயிரம் வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க காரணம் அங்க காச்சிர கள்ள சாராயத்துக்கு இவரு தான் எல்லாத்துக்கும் ஆதரவு யாராவது அங்க காவல்துறையில மாட்டினா உடனே இவர் போன் பண்ணி அவர் விடுவிப்பார் ஒருத்தர் காசுறவங்கள விடுவிப்பாரு இன்னொருத்தவங்களை விக்கிறவங்கள விடுவிப்பார் ரிஷிவந்திய எம்எல்ஏ ரிஷிவந்திய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகே இவருடைய அனுமதி இல்லாம இந்த மாவட்டத்தில் எதுவும் நடக்காது இவர் தான் அங்கு பொறுப்பு ஒரு அமைச்சர் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க மக்கள் எல்லாருக்கும் தெரியுது தெரியும் முதலமைச்சருக்கு ஏன் தெரியல மாவட்ட ஆட்சியர் காலையில வந்து அந்த வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாரா அவரை பார்த்து வணக்க வச்சுட்டு தான் போனோமா இவர் யாருன்னா ஏதாவேலு அனுதாபி ஏதாவேலு பொறுப்பு அமைச்சர் இந்த அமைச்சர் என்ன ஆட்சியா நடக்குதுங்க இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க இன்னும் என் கணக்கு இன்னும் ஒரு இருபது இருபத்தி பேர் போன் தோணுது எனக்கு ஒரு மருத்துவர் நான் சொல்றேன் கடந்த ஆண்டு நடந்த சம்பவம் விழுப்புரத்துலயும் காஞ்சிபுரத்தில் நடந்த சம்பவத்துல அப்ப ஆன்டிடோட் கேட்டேன் அந்த செம்மி பெஸ்டோ இல்ல அது ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன் இல்ல ஜிப்மர்ல மட்டும்தான் இருக்கு இந்தியாவில இல்ல இந்தியாவிலேயே இறக்குறது இறக்குமதி பண்றது ஏன் உயிரில் உங்களுக்கு முக்கியம் இல்லையா இது அவமானமா இருக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம் திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் இது கடுமையா கண்டிக்கிறோம் முழு காரணம் முதலமைச்சர் எடுத்துக்கணும் பொறுப்பு அமைச்சர்கள் எடுத்துக்கணும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் நாலு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்க இல்ல நீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எஸ்பி மேல எஃப்ஐஆர் போடுங்க கலெக்டர் மேல எஃப்ஐஆர் போடுங்க ஒரு முறை போட்டு பாருங்க அடுத்த ஒரு மாவட்டத்தில் ஒரு சொட்டு கள்ளச்சாரையும் விக்க முடியாது யாராலும் அந்த பயம் கொண்டு வரணும் யாருக்குமே பயம் இல்லையே

இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்ரீட் ஆகுது ஒரு வாரம் ஆகும் ஆன்டிடோட் கொடுத்தாங்க பத்து மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும் ஆனால் இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க அது வேறு அப்படி இப்படி எல்லாம் ஒரு தெரியுது மாதிரி சம்பவம் நடக்குது இப்ப பிரச்சனைலாம் இருக்குதுன்னு தெரியுது அதனால இதை சிபிசிஐடி விசாரணை பண்ணால் ஒன்றும் சரி வராது ஏன்னா இதை சம்மந்தப்பட்டவர்கள் யாரு முக்கிய அரசியல் புள்ளிகள் ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய புள்ளிகள் அதில் சிபிஐ என்கொயரி வேணும் நிச்சயமா நாங்கள் அதை வலியுறுத்துவோம் எல்லாம் ஆனா இது எல்லாத்துக்கும் அடிமட்ட காரணம் திமுக அரசு திமுக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மதுவை மறந்திருந்த தமிழக மக்களுக்கு மதுவை அறிமுகப்படுத்திய கலைஞர் அவர்கள்

இது உடனடியாக சாகடிக்கும் அது ஒரு வருஷத்துல சாகடிக்கும் அதான் வித்தியாசம் இதுல இப்ப ஐம்பது பேர் இறந்திருக்கிறாங்க அரசு இருக்கிற சராயத்துல ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டு தான் வராங்க வருமானம் அரசுக்கு என்ன வருமானம் வேணும் இன்னைக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி டாஸ்மாக் விற்பனை அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க வெக்க கேடு இதெல்லாம் அதுக்கு அடுத்த ஆண்டு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க எதுக்கு குடிக்கிறதுக்கு விவசாயத்துக்கு வைங்க இலக்க வைங்க கல்விக்கு வைங்க படிப்புக்கு வைங்க இந்த ரெண்டு மாவட்டம் கள்ளக்குறிச்சியும் விழுப்புரம் மாவட்டமும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டம் கடைசியில இருக்கிற மாவட்டம் நான் தொடர்ந்து மருத்துவர் ஐயாவின் சொல்லி நாங்களும் என்ன சொல்றோம் கல்வியில பத்தாவது பன்னெண்டாவது கடைசி ரெண்டு மூணு மாவட்டத்துல கள்ளக்குறிச்சி விழுப்புரம் டாஸ்மாக்ல நம்பர் ஒன் விழுப்புரம் மாவட்டமும் கள்ளக்குறிச்சி மாவட்டமும்

ஒரே தெருவுல இது ரெண்டு மூணு ஊர்ல குடிச்சிருக்கிறாங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறாங்க அதனால இது முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏத்துக்கணும் எங்களுடைய மருத்துவ ஐயாவுன்னு நேத்து சொல்லிருக்காரு முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லிருக்கிறாரு குறைந்தது இந்த ரெண்டு அமைச்சர்களை பதவி விலக்கணும் முத்துசாமி பொறுப்பு அமைச்சர் ஏவாவேலு இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அந்த துறை அமைச்சர் முத்துசாமி இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் ஏவாவேலு ஏவாவேலு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் அவருடைய சொந்த தொகுதி திருவண்ணாமலை நகரத்துல சட்ட ஒழுங்கு கொலை கற்பழிப்பு அவ்வளவு திருவண்ணாமலை நகரத்துல ஆனா அதை பத்தி கவலை இல்ல அவரு அவரு தானே பயங்கர நிர்வாகி அதுக்கு ரெண்டு துறை பி டபிள்யூடியும் ஹைவேஸும் வேற யாருக்கும் தகுதி அவங்க அதுல அரசுல

அடுத்து இந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் புள்ளிகள் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது முழு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் யார் இவங்களுக்கு உடந்தை யார் இவங்களுக்கு விடுதலை பண்ணியிருக்கிறாங்க கடந்த காலத்தில் யார் யார் காப்பாத்தி இருக்கிறாங்க எல்லாமே வெளியில வரணும் அதில் அடுத்தது காவல்துறை அதிகாரிகள் அதிகாரிகள் மீது எஃப்ஐஆரே போடணும் நீங்க எஃப்ஐஆர் போட்டாதான் அடுத்தது இது போன்ற சம்பவம் நடக்காது கள்ள சாராயம் காத்து மாட்டாங்க கஞ்சாவும் இருக்க மாட்டாங்க இன்னொன்னு எல்லாத்துக்கும் மேல எங்களுடைய நோக்கம் தமிழக அரசு பூரண மது விளக்கை உடனடியாக கொண்டு வாங்க இதுதானே இதுதானே எல்லாத்துக்கும் காரணம் இதுதானே அடிமட்ட காரணம் இதுதானே எங்களுடைய ஐயா நாற்பத்தி ஆண்டு காலம் போராட்டம் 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 பண்ணி எத்தனை வழக்குகள் போட்டோம் உச்சநீதிமன்றம் போயிட்டு தேசிய நெடுஞ்சாலை உள்ள எல்லாம் மூடணும்னு சொல்லி இந்தியாவில் தொண்ணூறாயிரம் மது கடையில மூடணும் தமிழ்நாட்டுல மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கடைகளை மூடணும் இப்போ அது எல்லாம் திறந்து வச்சிருக்கிறார் பேருக்கு தேர்தல் நேரத்தில் இதே முதலமைச்சர் சொன்னார் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் ஐந்து ஆண்டுகள் முன்பு தேர்தலில் சொன்னார் என்னன்னு நாங்கள் ஆட்சிக்கு வந்து முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு சொன்ன ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு அதை மறந்துட்டீங்களா அது திமுக அப்படிதான் நாங்க ஒண்ணு சொல்லுவோம் அதை செய்ய மாட்டோம் அதான் அவங்களுடைய கொள்கை சொல்றதுக்கும் செய்யறது சம்பந்தமே கிடையாது அதனால இது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி இது சம்பந்தமாக இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் கடுமையான போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம் அதை நாங்கள் அறிவிக்கிறோம் எங்க செய்ய போறோம் எங்க என்னன்னு அறிவிக்க போறோம் நாங்க ஏன்னா இது வந்து ஏதோ இந்த ஒரு சம்பவம் கிடையாது தொடர்ச்சியான பிரச்சனை இது தமிழ்நாட்டுடைய வாழ்வாதார பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை இன்னைக்கு சமூக நீதி பத்தி பேசுறீங்க சமூக நீதினா நீங்க மது விலக்க அமல்படுத்துங்க அதுதான் சமூக நீதியினுடைய முதல் பிரச்சனை அதுதான் தீர்வு எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிக்கிட்டு எல்லாரையும் ஏழை ஆக்கிட்டு நீங்க மட்டும் இருக்கிற ரெண்டு மூணு வியாபாரிகள் வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க